Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இந்த வழக்கை போடுறதுலேயே பெரிய அளவுக்கு சிக்கல், இழுபறி எல்லாம் இருந்து இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த தீர்ப்பை மக்கள் வந்து பெரிய அளவுக்கு கொண்டாடி பட்டாசெல்லாம் வெடிச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் ரத்து, அந்த மக்களை ஊரே கொண்டாடியது. அது போன்று இந்த பொள்ளாச்சி சம்பவமும் அந்த மக்கள் மத்தியில் இப்படி ஒரு மனநிலை வந்திருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்?
பொள்ளாச்சி சம்பவம் என்பது தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட ஒரு தலைகுனிவு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். அதாவது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இப்படிப்பட்ட சம்பவத்தை நீங்கள் ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து ஒரு பெரிய தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த காட்சிகள்லாம் என் கைக்கும் என் பார்வைக்கும் வந்தது, நான் இல்லைன்னு சொல்ல. போலீஸ் தரப்புக்கு வந்தது தான் நம்ம கை மாறி வரும். ஜேர்னலிஸ்ட்டுக்கு எப்படி வரும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த சம்பவத்தை நம்ம வந்து எப்படி நேரக்ட் பண்ண முடியாது. எப்படி நடந்தது ஏது நடந்தது நேரக்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயம்.
காவல்துறைக்கு கிடைச்சிருக்கிறது, அது பத்திரிகையாளர் உங்களுக்கும் வந்திருக்குது அப்படின்னீங்க. அப்போ அது நிச்சயமாக அரசாங்கத்துக்கும் அன்னைக்கு போயிருக்கும். இதையெல்லாம் பார்த்து அமைதியாக இருந்து விட்டார்களா?
அதுதான் சொல்கிறேன், எந்த ஆட்சியாளர்கள் ஏன் அமைதியாக இருந்தாங்கன்றதான் வருத்தமே. இந்த பொள்ளாச்சி சம்பவம் குறித்து இந்த குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு தீர்ப்பு வருகிறது. தீர்ப்பு வந்த பிறகு திமுக ஆட்சியில் இருப்பதால் முதலமைச்சர் stalin ஒரு ட்வீட் போடுறார். பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் அப்படின்னு இவங்க போடுறாங்க. இதுக்கு பதில் தராரு edappadi பழனிசாமி. என்ன பதில் சொல்றாரு? அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்ததே எனது அரசு தான். உங்களைப் போல் திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை. நடுநிலையோடு cbi விசாரணைக்கு உத்தரவிட்டேன். அதற்கான நீதிதான் இன்று கிடைத்துள்ளது. வழக்கம் போல் உங்களை ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள் mkstalin. யார் வெட்கி தலை குனிய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பு இல்லாத நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லவில்லை. இப்படியே போயிட்டு அண்ணா நகர் சிறுமி பா பாலியல் வழக்கு, நீட் ரகசியம், கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, இதெல்லாம் கேட்டிருக்காரு. நான் இல்லைன்னு சொல்ல, இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை அரசியல் செய்வதே அசிங்கம். யார் அந்த சார் என்று கேட்பதே அசிங்கம்,
எந்த பக்கமாக இருந்தாலும் சரி.
எந்த பக்கமாக இருந்தாலும். இப்போ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் திமுக ஒரு கரும்புள்ளி இல்லைன்னு சொல்ல, edappadi பழனிசாமி கேட்டிருப்பது போல அந்த வீட்டில் பிரச்சாரத்துக்கு போகும்போது அமைச்சர் மா சுப்பிரமணியன் உட்காந்து டிஃபன் சாப்பிட்றாரு. அங்கே இருக்கிற வட்ட செயலாளர் சண்முகம் கூட்டிகிட்டு போயிட்டாரு, தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டாரு. அப்போனா அந்த வட்ட செயலாளர் மீது கூட திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. Edappadi பழனிசாமி கேட்பது தப்பு இல்லை. ஆனால் அதன் பின்னாடி இன்னொரு சார் இருக்கான்னு அதிமுக கலப்பினாங்கல்ல, ஃபோன் டீட்டெயில் வரும், கால் டீட்டெயில் வரும், அந்த கால் டீட்டெயில் எடுத்தால் மாட்டிப்பாங்க, யாரோ ஒருத்தருக்காக தான் இந்த பெண்ணை வந்து அழைத்து செல்வதற்கு ஞானசேகரன் முயற்சித்தார். அதெல்லாம் பொய். நான் இந்த அரசியல் கேவலமாக தான் பார்க்குறேன். நீங்கள் யார் அந்த சார்னு கேட்பதால் என்ன நன்மை வந்துரு போகுது? இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள், அவருடைய குடும்பம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், பார்த்து தான் பேசணும். அப்போது இதே திமுக அரசாங்கம் இந்த பாதிக்கப்பட்ட மாணவி குறித்து யாரும் பேசாதீர்கள், பேட்டி கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த பொள்ளாச்சி சம்பவமும் இப்போ இன்னைக்கு இத்தனை வருடம் கழித்து, ஆறு ஏழு வருடம் கழித்து நீதி கிடைத்திருக்கிறது என்றால் உண்மையிலே என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்டா இதுல இருந்து ஒன்பது பேர்ல மூணு பேர் நாலு பேர் தூக்குல போட்டுருக்கணும். என்னங்க தூக்கு தண்ணி ஆதரிச்சு நீங்க பேசுறீங்க, நீங்களாம் மனுஷனா, நீங்களாம் பத்திரிக்காரா, என்ன வேணா கேட்டுங்க. உண்மையிலே அந்த வீடியோ காட்சியை யார் பார்த்திருந்தாலும் இந்த முடிவுக்கு தான் வந்திருப்பீங்க. கொஞ்சம் கூட ஒரு கூச்சம் இல்லாமல் ஒரு பெண்களை பெல்ட்டால் அடித்து துன்புறுத்தி கட்டில் காலில் கட்டி போட்டு கயிறு கட்டி கையை காலை கட்டி அவங்கள வந்து அந்த மாதிரி அந்த கோலத்தில் நிற்க வைத்து நீங்கள் சித்திர வைத்ததெல்லாம் பார்க்கும்போது ஒரு பத்திரிகையாளருக்கு அந்த வீடியோ கிடைக்குதுன்னா ஆட்சிக்கு கிடைச்சிருக்காதா? ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருந்து போலீஸை கையில் வைத்திருக்கிற அந்த துறை அமைச்சருக்கு கிடைத்திருக்காதா? இந்த வழக்கு வந்து எப்படி நடந்து வந்து பாதைன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப மோசம். நீங்கள் முதல்ல இது வந்து ஒரு போலீஸை கையில் வைத்திருக்கிற அமைச்சர் என்ற முறையில் அந்த நிலையிலேயே நீங்க மக்களை கூட வச்சு அடிச்சு ஓட விட்டுருந்துருக்கலாம் கைது செய்யும் போது. இது அதிமுக காரன் திமுக காரன் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. முதல் முதல் இந்த பொள்ளாச்சி கேஸ்ல எப்படி தெரியுமா புகார் வருது? திப்பம்பட்டி அந்த ஊரை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி புகார் கொடுக்குறாங்க. நானும் தோழியும் ரெகுலராக பஸ் ஸ்டாப்புக்கு வருவோம். அப்போது அந்த இடத்துக்கு வந்து அறிமுகமாகி திருநாவுக்கரசன் ஒருத்தர் எங்ககிட்ட பேசினார். அதன் பிறகு சபரிராஜன் பேசினார். இவங்க அடிக்கடிக்க வந்து பேசி பழகி மொபைல் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். மொபைல் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ரெகுலராக கூப்பிடுவாங்க. அப்படி தான் ஒரு நாள் காலேஜில் இருக்கும்போது இந்த சபரிராஜன் தொடர்பு கொண்டு ஊஞ்ச வேளாம்பட்டி இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் பார்க்கலாம்னு சொல்லி போனோம். அங்கே வந்து ஏற்கனவே திருநாவுக்கரசு, சபரிராஜன் இன்னும் ரெண்டு மூணு நண்பர்கள் இருந்தார்கள். காரில் வாங்க, நம்ம அப்படியே பொள்ளாச்சி அடிவாரம் வரைக்கும் போகலாம், டேம் வரைக்கும் போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. உள்ளே போன பிறகு இந்த சபரிராஜன் எங்களை வந்து மானபங்கப்படுத்த முயற்சித்தார். அப்போ நாங்கள் தடுத்து சத்தம் போட்டோம். உடனே வந்து எங்களை செல்ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நகையை கொடுங்கன்னு சொல்லி எங்கள் செயினை பறிச்சிட்டாங்கன்னு புகார். இதுதான் ஃபஸ்ட்டு புகார். இந்த புகாரை நீங்கள் எத்தனை நாள் கழித்து கேஸ் போட்டீங்க? இந்த புகார் கொடுத்த பிறகு சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணினுடைய உறவினரை கூப்பிட்டு மிரட்டுறீங்க, புகார் வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு. அதுக்கப்புறமா அவங்க அண்ணனை போய் அடிக்கிறீங்க. இவ்வளோ நடந்த பிறகு இந்த விஷயம் அப்படி லேசாகி மீடியா கசிகிறது. இப்படி ஒரு புகார் கொடுத்தாங்க, இந்த புகார் நடவடிக்கை எடுக்கல, ஆளை வச்சு மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு சம்பவம் நடந்து பத்தொன்பதாம் தேதி, புகார் கொடுத்து இருபது பிப்ரவரி, ஆனால் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி கைது பண்ணுறாங்க. ஆறு நாள் பெரிய பிரச்சனையாகி மீடியாவில் ஃபர்ஸ்ட் லேசாக வருது. பெண் மானபங்கம் படுத்தப்பட்ட புகாரை போலீஸார் வந்து கையில் எடுக்கலன்னு மீடியாவுக்கு தெரிஞ்சவனே தான் புகார் எடுக்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் எப்போ கைது பண்ணீங்க? உடனே கைது பண்ணீங்களா? திருநாவுக்கரசர் மார்ச் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கைது பண்றீங்க. அப்போ இதன் பிறகு ஒரு லோக்கல்ல ஒரு மீடியா வந்து வேற மாதிரி ஒரு வீடியோ வந்து விட்டது பாருங்கன்னு தட்டி விடுறாங்க. அந்த வீடியோ வந்து லேஸ் பாஸாக வந்தது, முழுசாக வரல. இதுக்கப்புறமா போலீஸ் சுதாரிச்சுட்டு ஐயோ வீடியோ வந்துச்சுன்னு ஒன்று அவனை கூண்டாசில் போடுறீங்க ஒரு ஆளை மட்டும். சரி, இந்த புகாரை உண்மையாக விசாரிங்க, இதில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், குடும்ப பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு லோக்கல்ல மாதர் சங்கம் ஒரு பிரச்சனை கையில் எடுக்கிறாங்க. ஒரு வக்கீல் போய் சொல்றார், இந்த விவகாரத்தில் எங்களுக்கு முக்கியமான வந்து ஒரு பெண் பாதிக்கப்படுற குடும்பத்தில் வந்து பிரச்சனை வருது, கணவர் வந்து துன்புறுத்துறார், நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு. எந்த நடவடிக்கை எடுக்கல. மாதர் சங்கம் சண்டை போட்ட பிறகு மார்ச் பன்னெண்டாம் தேதி என்ன பண்றீங்க? cbcid க்கு மாத்துறீங்க, நாலு நாள் கழிச்சு. அதன் பிறகுதான் டோட்டலாக வீடியோ வெளி வருது. இந்த சம்பவத்துக்கு பிறகு என்ன பண்ணிக்கணும்? இவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட இதில் ஒன்பது பேர் மெயின் அக்யூஸ்டு, இன்னும் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கான். அவங்கெல்லாம் வந்து சாதாரண அக்யூஸ்ட்னு விட்டுட்டீங்க. அப்போது இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து நீங்கள் இந்த புகார் குறித்து தனியாக மொபைல் நம்பர் கொடுத்து விசாரியுங்கள், புகார் கொடுத்தால் நாங்கள் பத்திரமாக வைத்துக் கொள்கிறோம் சொன்ன பிறகு அந்த வீடியோ வெளியே வந்தது தான் மிகப்பெரிய அசிங்கம். அதில் கண்ணீரும் கம்பளையுமாக அழுத பெண்கள், அண்ணா எங்களை விட்டுடுங்க அண்ணா அண்ணான்னு சொன்ன பிறகும் அவர்களை கட்டிலில் கட்டி போட்டு பெல்ட்டால் அடித்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேனில் கட்டி போட்டு தொங்க விட்டதெல்லாம் மிருகங்கள் கூட எதுவும் செய்யாது. அப்படிப்பட்ட செயலை செய்தவர்கள். சரி, இந்த விவகாரம்லாம் உளவுத்துறை மூலியமாக வந்திருக்குமா இல்லையா? உங்களுக்கு முதலமைச்சருக்கு என்ன பண்ணீங்க?
இல்லை, இதில் காப்பாற்றணும் அப்படின்ற அந்த நோக்கம் எங்கேருந்து வருது? கட்சி சம்பந்தப்பட்டவர்களா, கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்களா?
இதில் இந்த அருளானந்தம்ன்ற ஒரு அக்யூஸ்ட் வந்து மாவட்ட பொறுப்பில் இருக்கார். மாவட்ட பொறுப்பில் இருந்த பிறகு இது ஒரு ஆறு ஏழு பேர் அதிமுக உறுப்பினர் இருக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து பெரிய ஆக்டிவிட்டி இல்லை. இந்த ஆளுங்கட்சி ரீதியாக இங்கே பார் நடத்துகிறாங்க. ஒருத்தன் பார் நாகராஜன் பார் நடத்துகிறான், அவன் தான் அந்த பொண்ணோட அண்ணனை கூப்பிட்டு மிரட்டினது, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குன்னு. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியில் அருளானந்தம் தான் முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஆள். அந்த பொறுப்பில் இருக்கிறனால இவங்கெல்லாம் கூட பொறுப்பு கட்சியில் சேர்ந்துருக்காங்க. மற்றபடி இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வரும்போது தான் இந்த மாதிரி வீடியோக்களை ஏன் நீங்கள் வந்து தடை செய்யலை? எப்படி போலீஸ் கையில் சிக்கிய வீடியோக்கள் எப்படி நீங்கள் வெளியே விட்டீங்க? எல்லார் வீட்டிலும் இருக்குது. திருநாவுக்கரசு, sabarinathan, எல்லார் வீட்டு மொபைலு, கம்ப்யூட்டரு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அப்போது இந்த விசாரணையை விசாரிக்கும் போது அடுத்த மாதம் திமுக வந்து தகராறு பண்ணுறாங்க ஏப்ரலில். அதுக்கப்புறம் தான் cbi கிட்ட கொடுக்குறீங்க. cbi கிட்ட கொடுத்த பிறகுதான் இந்த வழக்கை இத்தனை வருஷம் நடத்தி இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இதில் இன்னொரு கொடுமை தெரியுங்களா? இந்த விவகாரத்தில் முதல் புகார் கொடுக்கப்பட்டது பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த அருளானந்தம் மாவட்ட பொறுப்பில் இருக்காரு, கட்சியில் நீக்கம் எப்போ தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
தேர்தலுக்கு முன்பு.
ரெண்டு வருஷமா நீங்க கட்சியில வச்சிருந்திருக்கீங்க. அப்போ இந்த விவகாரம் உளவுத்துறை மூலியமா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எந்த அடிப்படையில் நீங்க வந்து திமுக கேலி பண்ணுங்க, திமுக கேலி பண்றதுக்கு ஆயிரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, வசதி இருக்கு, உரிமை இருக்கு. ஆனால் என்ன பலன்? நீங்க கொஞ்சம் நெஞ்சம் ஒரு இந்த விவகாரத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது, cbi பக்கம் போச்சு, தீர்ப்பு வந்தது, அதோட வரவேற்றுட்டு போங்க. எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாமல் வெட்கி தலை, யார் வெட்கி தலை கொண்டுன்னு திமுக அதிமுக மாறி மாறி சண்டை போடுவதில் என்ன பலன்? அதிமுகவுக்கு இந்த பொள்ளாச்சி சம்பவம் எப்போதுமே பிளாக் மார்க் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பொள்ளாச்சியில் அதிமுக தோத்துச்சா? இல்லை. அந்த கொங்கு மண்டலத்தில் ஃபுல்லாக அதிமுக வெற்றி பெற்றது. தேர்தல் என்பது வேறு, மக்கள் மன்றத்தில் பிளாக் மார்க் என்பது வேறு. பாதிக்கப்பட்ட குடும்பம் எத்தனை பெரிய துன்பத்தை அடைந்திருக்கும். சரி, இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, cbi க்கு மாறின பிறகு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல புகார் கொடுத்தாங்க. அப்போ லோக்கல் போலீஸ் இருக்கும்போது பெண்கள் புகார் கொடுக்க வரவில்லை, cbcid க்கு போகும்போது புகார்கள் வரவில்லை. ஏன் வரல? அப்போ நீங்க யாரோ காப்பாத்துறீங்கன்னு அர்த்தம். ஒரு மனிதரை நீங்க வந்து இந்த வழக்கில் காப்பாத்துறதுக்கு என்ன வேண்டும்? அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர் spvelumani மீது குறை சொன்னார்கள், pollachijayaraman மீது புகார் சொன்னார்கள். அப்போ இந்த புகார்களுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இது வந்து கட்சிக்கு கெட்ட பெயர், நம்ம ஆட்சிக்கு கெட்ட பெயர். இந்த விவகாரத்தை துணிந்து கையில் எடுத்து விசாரணை நடத்தி அதிமுகவை ஸ்கோர் பண்ணியிருந்திருக்கணும். இன்னைக்கு வந்து நீங்க யோக்கியமா, யார் அந்த சார்னு இன்னும் பதில் வரல அப்படின்னா பதிலுக்கு இவங்க போடுறாங்க. உண்மையிலே எனக்கு தெரிந்தவரை இந்த தீர்ப்பு வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை, நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் என்னை கேட்டால் இந்த தீர்ப்பு அப்பீலுக்கு போய் குறைந்ததில் நாலு பேருக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்திற்குள் தூக்கு தண்டனை நிறைவேற்றினால்தான். இந்த கன்னியாகுமரி கூட ஒரு காசிராஜன் ஒருத்தன் மாட்டினான். குடும்ப பெண்கள் தான், டாக்டர்ஸ் படித்தவர்கள். சென்னையிலேருந்து ஒரு டாக்டர் போய் சிக்கியிருக்காங்க ஒரு காலேஜ் பையன்கிட்ட. இந்த வீடியோலாம் வைத்துக்கொண்டு இதையெல்லாம் மிரட்டி மிரட்டி இப்படி செய்கிற கும்பலுக்கு என்ன பாடம்? இப்போ நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் தான் மலிந்து கிடக்கிறது. இதற்கு காரணம் யாரு?
இதையும் வந்து கோர்ட் ஆராயணும். இந்த இளம் பெண்களுக்கு எப்படி புத்திமதி சொல்கிறீங்க? நீங்கள் மொபைல் ஃபோனில் யார் கூட பழகுறீன்றது முக்கியம் இல்லை. முதல் முறை தவறு செய்ய தூண்டும் போதே இந்த பிரச்சனையை எப்படி கை கழுவ வேண்டும், முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தெரியாத இளம் பெண்கள் நெருப்பில் போய் விழுற மாதிரி விழுந்து சிக்கிறீங்க. விட்டில் பூச்சி போய் மெழுகுவர்த்திக்கிட்ட மேலே போய் இது ஒளி வெள்ளம் அப்படின்னு நினச்சின்னு போய் சிக்கி சின்னாபனம் ஆகுதில்ல, அந்த கதையாகும். அதனால் இந்த அரசியலை ஒதுக்கி விட்டு தயவுசெய்து ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோள். தீர்ப்பு வந்தது, ஒரு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இழப்பு கொடுத்துருக்கார்கள். அந்த இழப்பெல்லாம் வந்து போதுமானதாக கூட இருக்குமான்னு தெரில. அதில் எத்தனை பெண்கள் வாழ்விழந்து போயிருக்கிறார்கள் தெரியாது. எத்தனை குடும்ப பெண்கள், எத்தனை கல்லூரி மாணவிகள் இன்னும் வந்து சைக்கோத்தனமான அந்த இவங்க பண்ண டார்ச்சர்லேருந்து இன்னும் வெளியே வந்திருப்பார்கள் தெரியாது. ஏன்னா அந்த புகார் கொடுத்த பிறகு சில பெண்களை போய் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனில் போய் மீட் பண்ணலான்னு ஒரு ஏஜென்சி ட்ரை பண்ணாங்க. உண்மையிலே என்ன நடந்தது அதை ரெக்கார்டிக்கலாக பண்ணிக்கலாம், ஏன்னா போலீஸ் வந்து நாளைக்கு எப்படி ஒன்றா திசை மாறிடும் அப்படின்னு ஒரு ஏஜென்சியை ட்ரை பண்ணாங்க. சில பெண்கள்லாம் அவங்களாம் வந்து தூக்கு போட்டு பண்ணிட்டாங்க, எங்களை இப்படிலாம் சேஸ் பண்ணாதீங்கன்ட்டாங்க. நாங்கள் புகார் கொடுத்து, ஏன்னா புகார் கொடுத்த பெண்களுடைய முகவரி நம்பர்லாம் யாரும் கொடுக்கக்கூடாது. அதை மீறி சில பேர்லாம் ட்ரை பண்ணாங்க. அப்போ எந்த அளவுக்கு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்னை கேட்டீங்கன்னா, இது அரசியலை ஒதுக்கி விட்டு விட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தால் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். யார் எந்த கட்சி பாரபட்சமாக பார்க்கக்கூடாது. நீங்கள் கொலை பண்ண பிறகு எந்த கட்சின்னு பார்க்குறீங்களா? கொலையை விட இது கொடூரமான செயல். இந்த மாதிரி வந்து பெண்களை மிரட்டி சித்திரவதை செய்து வீடியோ எடுத்துக்கொண்டு தொடர்ந்து மிரட்டுவது. அதில் ஒரே ஒரு வீடியோ மட்டும் ஞாபகம் இருக்கும். அந்த அவங்க ஒரு பெண் வந்து இது உறுப்பினர், குடும்ப உறுப்பினர் மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற போகிறாங்க. அப்போ வந்து கூப்பிட்டு நீ ஏன் வரல, இந்த வீடியோ உங்கள் புருஷனுக்கு அனுப்பிட போகிறேன்ட்டு அந்த புருஷனோட வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல இந்த வீடியோ கால் பாரு, உங்கள் புருஷன் வேலை செய்கிற இந்த கம்பெனி கிட்ட நிற்கிறோம், நீ வரையா இல்லையா, வரலன்னா இன்றைக்கே உங்கள் புருஷன்கிட்ட கொடுத்துருவோம். எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு மனம் படைத்தவர்கள். இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா என்ன தப்பு? நியாயமான கோரிக்கை தானே. நீதிபதி அவர்கள் மீது நம்ம வந்து குறை சொல்ல போகிறதில்ல. உண்மையிலே தூக்கு தண்டனைக்கு வந்து எதிர்ப்பு இருக்குது. தூக்கு தண்டனை வந்து நடக்காது, அது எப்படியாவது போய் கருணை மனு போட்டு தப்பிச்சிடுறாங்கன்ற பிரச்சனைலாம் இருக்குது. ஆனால் இந்த விவகாரத்தில் அரபு நாடுகள் கொடுக்குற தீர்ப்பு தான் சரியான தீர்ப்பு.
நன்றிங்க சார்.
நன்றி.